நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, National Bank for Agriculture and Rural Development Department வந்து ஒரு பேங்கிங் வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்புங்க. விவசாயம் மற்றும் ஊரக வளர்ச்சிக்கான தேசிய வங்கியிலிருந்து அறிவிக்கப்பட்ட அரசு வேலைவாய்ப்புங்க. 108 காலியிடத்துக்கான ஆஃபீஸ் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலை வாய்ப்புனா Job location பார்த்தீங்கன்னா Anywhere in India. Eligibility பார்த்தீங்கன்னா இந்த இருக்க ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து ஃபஸ்ட் வந்து அப்ளை பண்ணுற டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் டேட் வந்து 2/10/2024 அக்டோபர் வந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 21/10/2024 அக்டோபர் மாதம் வந்து அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரியும், ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து 21/11/2024ஆம் ஆண்டு உங்களுக்கு வந்து நவம்பர் மாதம் நடக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அட்டண்டன்ட் குரூப் சி காலிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான உங்களுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா 10th வந்து பாஸ் பண்ணியிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. 10ஆம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்கவங்க, எஸ்எஸ்எல்சி முடிச்சிருக்கவங்க எல்லாருமே வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட், வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 18 வயசு வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 30 வயசுங்க. 18லேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து. அதே போல் இந்த வேலை வாய்ப்பு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸும், ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸும், பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் வரைக்கும் வந்து உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் இந்த வேலை வாய்ப்புக்காக கொடுத்துருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இந்த வேலை வாய்ப்புனா சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 35,000 ரூபாய் வந்து பர் மந்த்துக்கு வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. மாதம் வந்து குரூப் சி ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் காலி இடத்துக்கு வந்து உங்களுக்கு 35,000 வந்து பர் ஒரு ஆளுக்கு அதுலேருந்து இன்க்ரிமெண்ட் வந்து போடப்படும்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷனுங்க, எழுத்து தேர்வு நடக்குங்க. எழுத்து தேர்வில் பாஸ் பண்ணுறவங்க வந்து இன்டர்வியூ, நேர்முக காணல் நடக்குங்க. நேர்முக காணலில் பாஸ் பண்ணுறது வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ், இந்த வேலை வாய்ப்புக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து SC, ST, ex serviceman, PWD, SCA கேண்டிடேட்ஸுக்கெல்லாம் வந்து 50 ரூபா கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு application fees. General category, other category வந்து 500 ரூபா பெர் ஒரு ஆளுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் கொடுத்துருக்காங்க. பேமெண்ட் மோட் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மோடில் தான் வந்து அப்ளை பண்ணிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link, official வந்து வெப்சைட் லிங்கெல்லாம் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.